வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பெங்களூரில் இருந்து ராமநாதபுரத்துக்கு ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. கிட்டத்தட்ட தீபாவளி வரைக்குமே இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. பெங்களூரில் இருந்து கிடையாது, மைசூரில் இருந்து இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. அது என்னென்னைக்கு இயக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய அந்த ட்ரெயினுக்கான நம்பர் 06237 அப்படிங்கிற நம்பரில் மைசூர்லேருந்து ராமநாதபுரம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய திங்கட்கிழமைகளில் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. மைசூரில் இருந்து மாலை 6:35 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அங்கேருந்து பெங்களூரு, பெங்களூரில் இருந்து சேலம், சேலத்தில் இருந்து நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை வழியாக இந்த ரயில் இயக்கப்பட இருக்கிறது. வழக்கமாக ராமநாதபுரம் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ரயில்கள் திருச்சி வழியாக இயக்கப்படும். இந்த ரயிலானது திருச்சி வழியாக இயக்கப்படுவது இல்லை. அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 10 மணிக்கு ராமநாதபுரத்தை சென்றடையும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06238 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதியில் இருந்து அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் இந்த ரயிலானது புறப்பட்டு செல்லும் ராமநாதபுரத்திலிருந்து அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ராமநாதபுரத்திலிருந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே ஈவினிங் 3:10 மணிக்கு புறப்படும். அப்படி புறப்படக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக ராமநாதபுரத்தில் இருந்து மதுரை வந்து, மதுரையில் இருந்து திண்டுக்கல், சேலம் வழியாக மைசூருக்கு மறுநாள் காலையில் 7:45 மணிக்கு செல்லும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ரயில்லையும் 4 அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. இதுக்கு முன்னாடி எல்லாம் சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது சென்னைக்கு அதிகப்படியாக இயக்கும். பெங்களூர் வழியாக இயங்கக்கூடிய சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது ரொம்பவும் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் இப்போது கடந்த சில நாட்களாகவே அதிகப்படியான ரயில்கள் பெங்களூரையும் தென் மாவட்டங்களையும் இணைக்கக்கூடிய ரயில்களாக இருந்து கொண்டிருக்கிறது. நீண்ட நாளாகவே ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது, மைசூர்லேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் ஒரு ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு. அதற்கான ஒப்புதல் அப்படிங்கிறது கூடிய விரைவில் கிடைக்கும். ஏன்னா அதற்கான ப்ரொப்போசலை வந்து தெற்கு ரயில்வே அறிவிச்சிருக்கிறாங்க. இது இயக்கப்படக்கூடிய ரயில் அப்படிங்கிறது தென்மேற்கு ரயில்வேவின் சார்பாக இயக்கப்படக்கூடிய ரயில் அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா மைசூரில் இருந்து பெங்களூர் வழியாக ராமநாதபுரத்துக்கு ஒரு சிறப்பு ரயில் அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய தகவல் அவர்களுக்கு சென்று சேர்ந்தால் நிச்சயமாக அது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.